காட்டின் மையத்தில் பச்சை பசேலென படர்ந்த மரங்களும் வண்ணமயமான பூக்களும் நிறைந்த ஒரு அழகான பள்ளத்தாக்கு இருந்தது. அங்கே புத்திசாலி ஆந்தை பேராசிரியர் ஹூட்டர், துப்பறியும் வல்லுநரான பேஜர் பைப்ஸ் மற்றும் துணிச்சலான அணில் ஸ்கிப்பி ஆகியோர் வசித்து வந்தனர். ஒரு நாள் அழகான நீல நிறப்பறவையான பிளூபெல் பதற்றத்துடன் அவர்களிடம் வந்தது. அதன் அலகில் ஒரு தங்கச் சாவி இருந்தது. பேராசிரியர் ஹூட்டர், பைப்ஸ், ஸ்கிப்பி, இந்தச் சாவி கீழே விழுந்தபோது ஒரு இரகசியச் செய்தி வெளிப்பட்டது. இதில் மரம் பேசும் இடத்தில் அரிய பொக்கிஷம் உறங்குகிறது. சாவியால் மட்டுமே திறக்க முடியும் என்று இருக்கிறது என்றது பிளூபெல். பேராசிரியர் ஹூட்டர் தனது கண்ணாடிக்கு மேலே எட்டிப் பார்த்தார். இது ஒரு புதிர். காட்டில் ஒரு மரம் பேசும் இடமா? பைப்ஸ், நீ உன் துப்பறியும் மூளையை பயன்படுத்து என்றார். பைப்ஸ் தன் பூதக் கண்ணாடியை எடுத்துக்கொண்டு, பேசும் மரம். பேசுவது என்றால் என்ன? ஒரு மரத்துக்கு வாய் இருக்குமா? அல்லது வேறொரு வழியில் அது செய்தி அனுப்புமா என்று முணுமுணுத்தான். ஸ்கிப்பி தனது சாகசப்பை பையை தோளில் மாட்டிக்கொண்டு, நான் இந்தச் சாவியுடன் சென்று ஒவ்வொரு மரத்தையும் தட்டிப் பார்க்கிறேன் என்று உற்சாகமாகச் சொன்னது. காட்டுக்குள் அவர்கள் மூவரும் பிளூபெலுடன் புறப்பட்டனர். ஸ்கிப்பி ஒவ்வொரு மரத்தையும் நெருங்கி சாவியை உயர்த்தி பிடித்தது. சில மரங்கள் பழமையானவை, சில இளம் மரங்கள். சிலவற்றின் மீது அண்கள் இருந்தன, சிலவற்றில் பறவைகள் கூடுகள் கட்டியிருந்தன. நடுப்பாதையில் அடர்ந்த காட்டுப் பகுதிக்குள் அவர்கள் நுழைந்தனர். அங்கே ஒரு பெரிய பழமையான ஓக் மரம் இருந்தது. அதன் தும்பிக்கை முழுவதும் புற்களால் மூடப்பட்டிருந்தது. திடீரென ஸ்கிப்பி அந்த மரத்தின் அருகில் சென்றதும் ஒரு மெல்லிய ரீங்காரம் கேட்டது. யார் அங்கே? என் அமைதியை யார் சீர்குலைப்பது என்றது மரம். பேராசிரியர் ஹூட்டர் கண்கலங்கினார். இதுதான் பேசுப மரம். இந்த மரம் ஒரு காலத்தில் வன தேவதையின் கோட்டைக்கு காவலாளியாக இருந்ததாம். ரகசியமான கதவுகளை இது பாதுகாக்கும் என்றார். பைப்ஸ் தனது பூதக் கண்ணாடியை எடுத்து மரத்தின் அடியில் தேடியது. ஒரு இடத்தில் காய்ந்த இலைகளால் மூடப்பட்ட ஒரு சிறிய மரப்பெட்டி இருந்தது. அதில் ஒரு பூட்டு இருந்தது. அதில் ஒரு பூட்டு இருந்தது. அந்த பூட்டு பிளூபெல் கொண்டு வந்த சாவிக்கு சரியாக பொருந்தியது.
ஸ்கிப்பி சாவியை பூட்டுக்குள் செலுத்தித் திருகியது. கிளிக் என்ற சத்தத்துடன் பெட்டி திறந்தது. அதற்குள் என்ன இருந்தது தெரியுமா? ஒரு பளபளக்கும் அழகான பழமையான கதை புத்தகம். அந்த புத்தகம் முழுவதும் வண்ணமயமான ஓவியங்களும் காட்டில் உள்ள விலங்குகளின் தைரியமான சாகச கதைகளும் இருந்தன. பேராசிரியர் ஹூட்டர், இதுதான் அரிய பொக்கிஷம். இந்த உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகளுக்கு கதைகளைச் சொல்வதுதான் உண்மையான பொக்கிஷம். அறிவும் கற்பனையும் தான் ஒருவரின் மிகப்பெரிய செல்வம் என்றார். ஸ்கிப்பி, பைப்ஸ், ஹூட்டர் மற்றும் பிளோபெல் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தங்கள் வீடுகளுக்கு திரும்பினர். அன்றிரவு அவர்கள் காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளையும் கூட்டி அந்த புத்தகத்தில் இருந்து சத்தமாக ஒரு கதையை படித்தனர். காடு முழுவதும் சந்தோஷத்தின் சத்தம் நிறைந்திருந்தது. அவர்கள் ஒரு சாவியை கண்டுபிடித்து, ஒரு புதிரை தீர்த்து, ஒரு பொக்கிஷத்தை கண்டறிந்தனர். ஆனால் மிகவும் முக்கியமாக, அறிவும் கற்பனை திறனும் ஒற்றுமையும் தான் ஒரு குழுவின் உண்மையான பலம் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர்.